சுருட்டு வைத்து மிரட்டி அருள்வாக்கு சொல்லும் கருப்பு.
இந்த கூட்டத்தெல்லாம் முதல்ல வந்தது யாரு? உனக்கு தானே சொல்லி கொடுத்தேன். என்ன வணங்குறதுனாலதான் உன்னை முதல்ல கூப்பிட்டேன்.
ஆணிகள் மீது துள்ளி குதித்து ஆடும் ஆக்ரோஷ கருப்பன். மக்களின் குறைகளுக்கு உடனடி தீர்வு தரும் சங்கிலி கருப்பு. கருப்பனின் அருள்வாக்கிற்காக குவியும் மக்கள் கூட்டம். பில்லி சூனியத்திற்கு உடனடி தீர்வு தரும் நிர்வாண காளி. எங்கும் காணாத உக்கிர தெய்வங்கள். அமானுஷ்யம் நிறைந்து காணப்படும் சித்தாமூர் சர்வசக்தி பீடம். அமாவாசை தினத்தன்று நம் குழுவினரோடு விடை தெரியா பல கேள்விகளுக்கு விடை தேடிச் சென்ற இடம். அப்படி நாங்கள் அறிந்து சென்று பார்த்த இடம்தான் சுடுகாட்டின் அருகில் அமைந்திருந்த கோவில். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகிலுள்ள சித்தாமூர் கிராமத்தில் பல அமானுஷ்ய சடங்குகளை அரங்கேற்றிக் கொண்டிருப்பவர்தான் சுவாமி ஸ்ரீ தினேஷ் அவர்கள். இவரை குறைகளோடு தேடி வரும் பக்தர்களுக்கு காளி மற்றும் கருப்பசாமியை தன்னுள் இறக்கி அருள்வாக்கு கூறுகிறார். கோவிலின் உள்ளே நுழைந்ததும் எங்கள் குழுவினருக்கு காத்திருந்தது அதிர்ச்சி மட்டும்தான். ஆம், கோவில் பார்ப்பவரை பயமுறுத்தும் உக்கிர தெய்வங்களின் சிலைகளால் தான் நிறைந்து காணப்பட்டது. வேதாள கணபதி, குரளி, விஷ்ணுமாயா, பிரத்யங்கரா தேவி, உக்கிர காளி, அசுர வராகி, சுடலை மாடன், மயான காட்டேரி, பெரியாயி அம்மன் என எங்கும் காணாத அளவிற்கு உக்கிர தெய்வங்கள் நிறைந்த ஒரு அமானுஷ்ய கோவில். இதில் ஹோமம் வளர்ப்பதற்கு கூட வேதாளத்தின் சிற்பம்தான் இருந்தது. ஆம், காளியை கருவறை தெய்வமாகவும் கருப்பண்ணசாமியை அருள்வாக்கு தெய்வமாகவும் வழிபடும் ஒரு வினோதம் நிறைந்த கோவில்.
கருப்பசாமி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு முழுக்க கூட குறி சொல்லுவார், நிறுத்தி நிதானமா சொல்லுவார். ரெண்டுல ஒரு வாக்கு சொல்றாங்கன்னா அவங்க நிறுத்தி எதுக்கு வந்திருக்காங்க, என்ன விஷயம், அவங்களுக்கு என்ன தேவைன்ற வரைக்கும் நிறுத்தி நிதானமா சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட தெய்வத்தை நம்ம வாரத்துல ஒரு நாளாவது அந்த வீட்டுல வணங்கணும். நம்ம ஆலயத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு கனி கொடுத்து ஒரு விபூதி கொடுத்து இந்த வாக்கு நடக்கும்னு சொல்லிட்டாருன்னா அது எந்த பக்கம் போனாலும் என்ன தடையா இருந்தாலும் நடந்தே தீரும். கருப்புசாமியை பொறுத்த வரைக்கும் கருப்புசாமிக்கு மாந்திரிகத்துக்கும் தூரம்.
மாந்திரிகம் நான் எதுக்கு பார்ப்பேன்னா, இந்த அருள் வாக்கு கேட்க வராங்க பாருங்க, அவங்களுக்கு நான் மாந்திரிகம் பார்க்க மாட்டேன். இந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்கிறது வசீகரணம் பண்ணணும், தகாத உறவை பிரிக்கணும், அந்த மாதிரி மை சம்மந்தப்பட்ட வேலைகளுக்காக இது பார்ப்போம். உங்களுக்கு யாருக்குமே இதெல்லாம் மாந்திரிகம் அதிகபட்சம் வராது. பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, தீர்க்க முடியல, தெய்வத்தால் கொஞ்சம் தூரம் போக்குதுன்னும் போது நம்ம ஒரு கழிப்பு எடுக்கிறதோ ஒரு சைவன பூஜை எடுக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக பண்ணுவோம். இந்த கனி இருக்குது பார்த்தீங்களா, கனியை மனசார இப்படி வச்சுக்கணும். எல்லாரும் கண்ணை மூடி தெய்வத்துக்கிட்ட இந்த இந்த கோரிக்கை இருக்குது, நான் இதுக்காக வந்திருக்கிறேன், இந்த கோரிக்கை எனக்கு நிவர்த்தி ஆகணும், இந்த பிரச்சனை எனக்கு தீரணும்னு சொல்லிட்டு கருப்பசாமியும் காளியும் மனசார வேண்டி.
கருப்பனை காண மற்ற மாநிலங்களில் இருந்து பூஜை பொருட்களோடு வந்த பக்தர்களிடம் வாங்கி வந்த எலுமிச்சை பழத்தை கையில் வைத்து தங்களின் குறைகளை தீர்த்து வைக்குமாறு வேண்டிக் கொண்டு அவரிடமே கொடுக்கச் சொன்னார். எங்களிடம் சாதுவாக சாதாரண துறையில் பேசிக் கொண்டிருந்த தினேஷ் ஒரு சுருட்டை பற்ற வைத்தவுடன் கருப்பசாமியாக அசாதாரண அவதாரம் எடுக்கத் தொடங்கினார். கருப்பனுக்கே உரித்தான அங்கிகளை அணிந்து கொண்டு மக்களின் முன்பாக தோன்றி அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தார். கருப்பசாமி அவதாரம் தரித்த தினேஷ் சுவாமிகளும் ஆணி இருக்கையின் மீது அமர்ந்து அந்த கனிகளை கையில் வைத்துக் கொண்டு கனிகளுக்கான உரித்தானவர்களை குறைகளை கூறி அழைத்து சரியான தீர்வு வழங்கி பார்ப்பவரை பிரமிப்படையச் செய்தார்.
கருப்பசாமி முதல்ல கருப்பசாமி மனைவி கூட ஆரம்பி பார்த்தோம். குடும்பத்திலேயே ஒரு சில தகராறுகள் என்றது ஏற்பட்டு மனசார ஆரம்பித்து சந்தேக புத்தின்றது வந்து புரியுதா?
ஆமா.
சந்தேக புத்தின்றது வந்து அந்த புத்தியால் ஏது செய்து என்ன சொல்றது, வாய் தகராறு சொல் தகராறு என்று ஆகி கூட இருக்கிறவங்களால ஒரு சதி திட்டங்கள் என்றது தீட்டி கருப்பசாமி இது பண்றது அந்த குடும்பம் என்றது நடுத்தரவுல வந்து நிற்கிற மாதிரி யாரும் கை கொடுத்து தூக்கல. கருப்பசாமி கை கொடுத்து சேர்த்து கொடுக்கணும் வந்து கேட்கிறேன், சரியாப்பா? இந்த கனி கொடுத்ததுல இருந்து அறுபது நாள் அறுபது நாளுக்குள்ள கருப்பசாமி அவனை எண்ணத்தை மாற்றி புத்தியை மாற்றி நீ குதிரையில கட்டி கருப்பசாமி இல்லத்துக்குள்ள வந்து தூக்கி விட்டுறேன். இது சாத்தியம் இல்லாததுதான். கருப்பசாமி அதை நான் சாத்தியம் பண்ணி கொடுத்துறேன். சாத்தியம் பண்ணி கொடுத்து கருப்பசாமி அந்த இடத்துல ஒத்துமையா குடும்பத்தோட உணவு எண்ணத்தோட அந்த இடத்துல கவனமா வாங்கி கொடுத்தா போதுமாப்பா.
போதும்.
கருப்பசாமி என்னைக்கு மறக்க மாட்டீங்க.
கண்டிப்பா மறக்க மாட்டேன். எங்க குலதெய்வமே நீங்க தான் சாமி. அப்பா குலதெய்வமும் கருப்பசாமி தான்.
முதல் வாக்கு வந்தது யாரு?
சரி.
இந்த கூட்டத்தெல்லாம் முதல்ல வாக்கு வந்தது யாரு? உனக்கு தானே சொல்லி கூப்பிட்டேன். என்ன நீ வணங்குறதுனாலதான் உன்னை முதல்ல கூப்பிட்டேன். அடுத்த வாக்கு உடல் உபாதை, ரெண்டாவது மனையில இருக்கக்கூடிய சதியை உடைச்சி தரேன். தடங்கள் மேல தடங்கள் போட்டு தொழில்ன்றது விருத்திக்காக குடும்பத்தில் நிம்மதி தெரியாது. நரகம்ன்றத வாழ்க்கை அனுபவிச்சு கருப்பசாமி ஏன் எனக்கு அந்த தண்டனை? இன்னொரு புரியுதா? ஏன் எனக்கு இந்த தண்டனை? அந்த தண்டனையிலிருந்து எனக்கு விடுபட்டு கொடுத்து கருப்பசாமி என்னை நிம்மதியான நிலைமையில எடுத்து வாழ வச்சு கொடுக்கணும். வருமானத்தை எடுத்து தட்டு தடுமாறி போட்டிருக்கு. எந்த தெய்வத்தையும் எடுத்து வணங்க முடியல. எது எடுத்தாலும் சதி வேலைகள் நடக்குது. கூட இருக்கிறவங்களே நம்பிக்கை துரோகம் பத்தியா?
ம்.
புரியுதா? எந்த படி ஏறினாலும் அந்த படியிலிருந்து பின்கால பிடிச்சி இழுத்து, புரியுதா? அந்த சேவைகளிலிருந்து எல்லாம் தடைகள் போயிட்டு தடையை உடைச்சு கொடுக்கணும்னு கேட்கிறேன். புரியுதா?
ஆமாம் ஆமாம்.
தடையை உடைச்சு கொடுக்கறதுக்கு செய்த வேலை அந்த மாந்திரிக சூழ்ச்சிகள் இந்த இல்லத்தை சுற்றி இருந்துட்டு இருக்கிறதுனால இந்த இல்லத்துல நிம்மதின்றது குறைஞ்சு போச்சு, நிலைப்பாடுன்றது குறைஞ்சு போச்சு. அதை வந்து ஏது செய்யுது என்ன செய்யுது தெரியாம தடைப்படும்.
ஆ ஆ
ஆனா கருப்பசாமி தடையை உடைச்சு கொடுக்குறேன்.
ம், சரிம்மா.
தடையை உடைச்சு கொடுத்து இந்த மாங்கல்யம்ன்றதை ஏற வச்சு கொடுக்குறேன் கருப்பசாமி.
ஆ ம்.
நம்பிக்கை செலுத்தியா?
கண்டிப்பாக சொல்கிறேம்மா, கண்டிப்பாக சொல்கிறேன் ஐயா. எங்கே போனாலும் என்ன வேலை செய்யறாங்க இல்லையே.
அவனுக்கும் ஒரு பெண் இருக்கு, அதை நான் பார்த்தாச்சு.
ஆ ஆ சரி ஐயா.
புரியுதா? அதை உன் கண்ணில் காட்டி கொடுக்க வேண்டியது கருப்பசாமி பொறுப்பு.
சரி ஐயா.
புரியுதா? அந்த பெண்ணை கண்ணில் காட்டி கொடுத்து அதை சேர்த்து வச்சு இந்த மாங்கல்யம்ன்றத கழுத்துல ஏற வைக்கிறது அது என்னோட பொறுப்பு.
கண்டிப்பாக. ஆ ஆ சரி ஐயா.
புரியுதா?
சரி சரி ஐயா.
அடுத்து கருப்பசாமி உயிர் சேதாரத்திலிருந்து தப்பிச்சு வந்தது, உயிர் கண்டத்திலிருந்து தப்பிச்சு வந்தது யாருப்பா?
பசங்க சரியா இருக்கு.
எங்க இருக்கா?
அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க சாமி.
அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல சரி பண்ணா அப்படின்னு நான் சொல்லிட்டு அவன் ஐஸ்வர்யம் தான் பண்ண முடியும்.
சரி சரி.
ஒரு இடத்துல.
ஒன்றும் உன் மனையில் இருக்கணும். அதுக்குதான் எங்க இருக்கான்னு கேட்டேன்.
சரி.
இந்த மனையில் இல்லை, அவன் அங்க வேலைக்கு போயிருக்கான். அந்த கோரிக்கை கருப்பசாமி நிறைவேற்றி கொடுத்துட்டேன். அவனையும் திருத்தி கொடுத்துட்றேன். அவன் மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். கருப்பசாமி உனக்கிட்ட இருக்கிற அபிப்பிராயங்களை அவனை வர வச்சு அவன் எண்ணத்தை போல் புத்தி அவனுக்கு இருக்கக்கூடிய உடல் சோர்வு, உடல் சோர்வு, சந்தேக புத்தி எண்ணங்களையும் கருப்பசாமி மாற்றி கொடுத்து கருப்பசாமி நிம்மதியாக அந்த இடத்துல சில இடத்துல ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து நிம்மதியாக வாழ வச்சு கொடுக்குற செய்கிறேன். என்னையும் கண்ணறிந்து பார்த்து காப்பாற்றி கொடுக்கும்.
கரெக்டா உண்மையா
தீர்த்து கொடுத்துட்டா, தொழில் அமைச்சு கொடுத்துட்டா, கடன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்டா.
சரிங்க சரிங்க சரிங்க.
சரி, கருப்பசாமி இது முதல் தடவையா?
ஆ சொல்லுங்க.
முதல் தடவையா என்னை இன்னையிலிருந்து மூணு அமாவாசை, புரியுதா?
சரிங்க. ஆ
ஒரு ஒரு அமாவாசைக்கும் ஒரு ஒரு விஷயங்களை முடிச்சு தரது, புரியுதா?
சரிங்க. ஆ
இந்த மூணு கனியை எடுத்துகிட்டு போயிட்டு இல்லடத்து வாசப்படியில் இடது பக்கம் ஒரு மூணு சுற்று, வலது பக்கம் ஒரு மூணு சுற்று உடச்சி நாலு திசையில் எடுத்து பிச்சு போடு, புரியுதா?
ஆங்க. ஆங்க. சரிங்க.
இது முதல் அமாவாசை. ரெண்டு அமாவாசைக்கு நான் சொல்லி கொடுக்குற வாக்கை பிரகாரம் எடுத்து செய்துக்கு அந்த பிரச்சனையை அடியோடு தீர்த்து
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ரொம்ப வேலை செய்யவே முடியாது.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நேரம் மாதிரி நேரம் இல்லை. எந்த நேரத்தில் ஏது செய்யறேன்னு தெரியல. முன்னாடி இருந்த சுய புத்தியும் சுய வீரியமும் தைரியமும் இல்லை. தைரியம்ன்றது விட்டு போச்சு, தைரியம்ன்றது விட்டு போச்சு. எங்கே போனாலும் ஒரு சோங்கல், ஒரு அசதி, ஒரு ஒரு மக்கு மந்தாரமாக எந்த வேலையும் எடுத்து செய்யணுன்ற ஒரு ஆர்வமும் துணிச்சல் கிடையாது. பார்த்துக்கலாம், நாளைக்கு என்ன நடக்குமோ நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு என்ன நடக்குமோ இன்னைக்கு பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு தெய்வத்து மேலே ஒரு பாரத்தை போட்டு போகிறது முட்டாள்தனம்.
இடுப்பு நோவு நோவுன்றாங்க சாமி. இங்கே ஏழு ஏழு
எழுந்து கை கால் உதறிட்டு உள்ள
ಇದೊಳ್ಳಿ ಈ ಕಡೆ ತಿರ್ಕೊಳ್ಳಿ.
உடல் பிரச்சனையை மாற்றி கொடுத்துட்றேன், மன தகிரியத்தையும் கொடுத்துட்றேன், செய்ய வேண்டிய தொழிலையும் முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன், வருமானத்தையும் எழுதி கொடுத்து தகிரியத்தையும் மன தகிரியத்தையும் நீ சொல்கிற காரியத்தை ஜெயமாக்குற மாதிரி கொடுக்குறேன்.
ஏழு எல்லாம்
உன்னோட உழைப்பு கொஞ்சம் வச்சுக்க, புரியுதா? கருப்பசாமி மன பின்னாடி இருந்து உனக்கு காரியத்தை முடிச்சு தரேன்.
பின்னர் மக்களின் கூட்டம் மெல்ல மெல்ல அருள்வாக்கை பெற்றுக்கொண்டு திரும்ப மக்கள் அலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்க தினேஷ் சுவாமியின் மேலே இறங்கிய கருப்பனும் மலையேறிச் சென்றுவிட அடுத்த கட்ட பூஜைக்கு தயாரானார் தினேஷ் சுவாமிகள். சகஜ நிலைக்கு திரும்பிய தினேஷ் சுவாமியிடம் இந்த கோவில் பற்றியும் அங்கு வைக்கப்பட்டிருக்கும் சிற்பங்கள் பற்றியும் கேட்கத் தொடங்கினோம்.
சர்வசக்தி அருள்வாக்கு பீடத்தில் இப்போ வந்திருக்கிற அனைத்து அன்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய மூலாதார தெய்வம்னு பார்க்கும்போது காளின்றது தான் இங்கே பிரதான தெய்வம். காளின்றது பிரதான தெய்வமாகவும், அருள்வாக்கு சம்மந்தப்பட்ட தேவதைன்னு பார்க்கும்போது கருப்பண்ண சுவாமியை வச்சு நம்ம அருள்வாக்கு சொல்கிறது தான் இந்த இடத்துல அமாவாசை விசேஷம். அதாவது காளின்றது பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிக சம்மந்தப்பட்ட வினைகளை தீர்க்கிறதுக்கும் முதல் முதல் நம்ம இஷ்டப்பட்ட தேவதையும் சரி, நம்ம வணங்கக்கூடிய தேவதையும் சரி காளி தான். வாக்குக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா காளி வாக்கு சொல்லாமல் கருப்பசாமியை வந்து அருள் வந்து வாக்கு சொல்கிறது தான் இந்த இடத்துல விசேஷமும் கூட. ரெண்டாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசீகரணத்துக்காக இந்த மோகினி சம்மந்தப்பட்ட தேவதைகள் இங்கே உண்டு. ரெண்டாவது எங்கேயுமே இல்லாத தேவதைகள்னு பார்க்கும்போது இங்கே வேதாள கணபதி, குரளி, விஷ்ணுமாயான கூடிய குட்டிச்சாத்தான், ரெண்டாவது அசுர வராகி, உதரகாளி, ரெண்டாவது பிரத்தியங்கரான்னு சொல்லக்கூடிய அதர்வன பத்ரகாளி என்கிற தேவதைகள் வந்து பிரதானமாக இங்கே இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பெரியாயின்னு சொல்லக்கூடிய அங்காள பரமேஸ்வரி தேவதை, அது இல்லாம மயான காட்டேரி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சுடலமாடம் என்ற மாதிரி தேவதைகள்லாம் இங்க இருக்கக்கூடிய தேவதைகள் எல்லாமே உக்ரமான தேவதைகள் தான் அமைஞ்சிருக்கும். இந்த உக்ரமான தேவதைக்கு வரக்கூடிய பக்தர்கள் யார் யார் வரலாம்னா, இந்த செய்வன சம்பந்தப்பட்ட பாதிப்புல இருக்கக்கூடியவங்க, இந்த வசீகரணம் கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, இந்த கை கால் வரல, இந்த மனநிலை பாதிக்கப்பட்டு போனவங்க, இந்த மாதிரி நிலத்தகராறு சொத்து தகராறு அப்படி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து இது வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம தீர்வு கொடுக்கறது பார்த்தீங்கன்னா மாந்திரிக மூலியமாகவும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு மூலியமாகவும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம்.
கணபதி என்றாலே அனைவரின் மனதில் வருவது தும்பிக்கையோடு சாந்தமாக காட்சி தரும் கணபதி. ஆனால் இங்கு மட்டும் என பேச்சை தொடங்கிய தினேஷ் சுவாமி படத்தில் மட்டுமே கேள்விப்பட்டிருந்த குரலியை பற்றியும் குட்டிச்சாத்தான்களின் அதிபதியான விஷ்ணு மாய பற்றியும் இதர உக்கிர தெய்வங்கள் பற்றியும் தனது விளக்கத்தை சொல்ல ஆரம்பித்தார்.
இடத்துல இருக்கக்கூடிய வேதாள கணபதியும் பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கணபதியின் நான் தெய்வத்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். இங்க இருக்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா பெண் விநாயகர், அதாவது ஆணையும் பெண்ணையும் கலந்தாப்புல இருக்கக்கூடிய இந்த பெண் விநாயகர், அதாவது கருவுல இருந்து வரக்கூடியது. இது வந்து வசீகரர்களுக்கு ஆதி மாந்திரிகவாதிகள் சொல்லக்கூடிய முதல்ல இருந்த மாந்திரிகவாதிகளும் சரி சித்தர்களும் சரி, இது பிரதானமா இந்த வேதாள கணபதியை வணங்கணுமா அதிகமாக உண்டு. இது அதர்வன வேதத்துல வரக்கூடிய இது ஒரு விநாயகர்னு சொல்லணும்ல, இது வேதாள கணபதினு சொல்லக்கூடிய ஒரு பேர். சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜால வித்தைகள் செய்ய, குறி சொல்ல, நம்ம நினைச்ச வேலைகளை நம்ம ஏடு பண்றதுக்கு, ஒரு வித்தைகள் செய்யறதுக்கும் ஒரு ஏவல் புரியறதுக்கும் இந்த தேவதையை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். விஷ்ணுமாயான்னு சொல்லக்கூடியது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். விஷ்ணுமாயான்றது வந்து ஒரு குட்டிச்சாத்தான்னு சொல்லக்கூடிய ஒரு தேவதை. குட்டிச்சாத்தானுக்கெல்லாம் தலைமை அதிபதினு சொல்லக்கூடிய முன்னூத்தி தொண்ணூறு குட்டிச்சாத்தான்மார்களுக்கும் தலைவர்னு சொல்லக்கூடிய இந்த விஷ்ணுமாயா. இந்த விஷ்ணுமாயா தேவதையை வச்சு பார்க்கும்போது நம்ம நினைச்ச காரியத்தை நினைச்சபடியே செய்யக்கூடிய இந்த கலியுகத்துல கண்கண்ட தெய்வம் சொல்லக்கூடியது விஷ்ணுமாயா. தெய்வங்கள்ன்றது இப்போ நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு தீர்வு கொடுக்காது. இந்த மாதிரி தேவதைகளை வச்சு நம்ம தீர்வு கொடுக்கும் போது நம்ம நினைச்சபடி இந்த மூணு நாள் நடக்கணும், ஏழு நாள் நடக்கணும், பதினோரு நாள் நடக்கணும் போது இந்த மாதிரி தேவதைகளை வச்சு பூஜை புனஸ்காரங்கள் மாந்திரிக வேலைகள் செய்யும் போது உடனுக்கு உடனே வேலை செய்யும். பிரத்யங்கரா தேவின்றது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரதான தெய்வமா இருக்குது அதர்வன பத்ரகாளி. அதர்வன வேதத்துல வரக்கூடிய ஒரு தேவதை. எந்த மாந்திரிக பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நாள் பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அடியோட தீர்த்து கொடுக்கக்கூடிய தேவதையா நம்ம அதர்வன பத்திரகாளி. இந்த பேய் பிடிச்சவங்க, பித்து பிடிச்சவங்க, இந்த கோளாறா இருக்கிறவங்க, குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி மாந்திரிக அடியோட வேரோட இருக்கிறதுக்கு இந்த பிரத்யங்கர தேவதையை வணங்குறது ரொம்பவும் சிறப்பு. அது நம்ம ஆலயத்துல அமைஞ்சிருக்கு. அசுரவராகின்னு சொல்லக்கூடியது இந்த எதிரிகளை தும்சம் பண்றதுக்காக, இந்த எதிரிகளையும் சரி, கெட்ட சக்திகளையும் சரி, தீய சக்திகள், அந்த ஆத்மாக்கள், ரெண்டாவது நம்மளை இப்போ விரோதமா நினைக்கிறாங்க, இவங்க நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னும் போது இந்த அசுரவராகின்றது உடனே தண்டனை கொடுப்பா. இந்த இடத்துல நம்ம பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி வணங்கும் போதும் சரி, நீங்க பிரார்த்தனை பண்ணும் போதும் சரி, அந்த தேவதை கிட்ட நீங்க வணங்கும் போது உடனுக்குடையே அந்த வேலையை தீர்த்து கொடுக்கக்கூடிய தேவதை தான் நம்ம அசுரவராகின்னு சொல்லக்கூடிய அந்த தேவதை. உதரகாலின்னு சொல்லக்கூடிய தேவதை வந்து பாத்தீங்கன்னா இந்த மயானத்துல குடியிருக்கக்கூடிய தேவதை. அதாவது ரொம்பவும் ஆக்ரோஷமா, அதாவது நம்ம கேட்ட உடனே கேட்டதுக்கு கோபக்காரன் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லக்கூடிய வகையில தான் இந்த தேவதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவ தாஸ்தி. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்ல மாதிரி நம்ம எந்த ஒரு காரியம் கேட்டாலும் சரி, அந்த இடத்துல நம்ம கண்ணீர் விட்டு அந்த இடத்துல மல்க அந்த இடத்துல அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம கேட்டோம்னா நினைச்சதை நினைச்சபடி கொடுக்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா இந்த உதரகாளின்ற தேவதை.
காட்டேரி என்ற கூடது பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிகத்துல காட்டேரி ஏவி விட்டோம்னா முன்ன வச்ச காலை பின்னாடி வைக்காதுன்னு சொல்லுவாங்க. எந்த காட்டேரியை வச்சு இப்போ ஒரு ஏவல் புரிஞ்சிட்டோம்னா அந்த ஏவலை நிவர்த்தியே பண்ண முடியாது. இந்த காட்டேரி நம்ம உபாசனை எடுத்து இந்த மயானத்துல இருந்து நம்ம பிரயோகம் பண்ணி நம்ம அழிச்சிட்டு வந்திருக்கிறதுனால எந்த கோவில்லையுமே காட்டேரின்ற தேவதை எங்கேயுமே இருக்காது. நம்ம நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா காட்டேரின்றது முன்ன என்ட்ரன்ஸ்லேயே வச்சிருப்போம். ஏன்னா அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அடியோட மாந்திரிக பிரச்சனைங்க தீர்க்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த காட்டேரின்றது. காட்டேரியை வச்சுட்டு எல்லாரும் தீய வேலைகள் தான் பார்க்க முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த காட்டேரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த குழந்தைய வந்து சிசுவை கொல்லுன்னு சொல்லுவாங்க. குழந்தை வந்து ஒரு மூணு மாச கரு நாலு மாச குறவுலாம் வந்து இந்த காட்டேரின்ற தேவதையை வச்சு ஏவி விட்டு அந்த சிசுன்றதை நம்ம எடுத்துடலாம். அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உள்ளவங்க இந்த எதிரி தொந்தரவு, இந்த மாந்திரிக தொந்தரவுக்குலாம் அடியோட வேரோட இருக்கிறது தான் அந்த மயான காட்டேரி அப்படின்ற தேவதை. மாடசாமின்றது ஒரு ஏவல் தேவதை, அதாவது எதிரிக்கு உடனே தண்டனை கொடுக்கக்கூடிய வகையில. அது வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த மாமிசம் தான். மாமிசம் முழுக்க மயானத்துல ஒரு அதிபதியான ஒரு தேவதை. எப்படி காளி அந்த மயானத்துக்கு அதிபதினு சொல்றோமோ அது மாதிரி ஆண் தேவதைன்னு பார்க்கும்போது இந்த சுடல மாடம் தேவதை, இந்த வண்ணார மாடம் தேவதைன்னு சொல்லக்கூடிய இந்த மாட சுவாமிகள் அதிகமாக வருவாங்க. இந்த திருநெல்வேலி சைடெல்லாம் அதிகமாக வச்சு வழிபட்டு இருப்பாங்க. எங்கேயுமே இந்த இடத்துல அந்த அளவுக்கு மாட தேவதைகள்லாம் வச்சு வழிபாடு பண்ணது கிடையாது. எதுக்குன்னா மாட தேவதை வந்து ரொம்ப அபாயகரமான தேவதை. நம்ம நம்ம அந்த மந்திரம் பிரயோகம் பண்ணும் போதும் சரி, செய்யாம செய்யும் போதும் சரி, ரொம்ப எச்சரிக்கையா செய்யக்கூடிய தேவதை. அது உடனே நம்மளையே திருப்பி அடிக்கக்கூடிய சொல்லும்போது அதை வச்சிருக்கும் போது நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். அது நம்ம காவல் தேவதையா அந்த இடத்துல நம்ம பயன்படுத்தி இந்த இடத்துல வந்து எந்த கட்டுகளும் உடக்க கூடாது, வரவங்களுக்கு எல்லா கோரிக்கை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இந்த காவல் தேவதையை நம்ம நிப்பாட்டி கொடுக்கணும். பெரியாயின்னு சொல்லக்கூடிய இந்த பித்து பிடிச்சவங்க, இந்த பேதனம் பிடிச்சவங்க, அதாவது மனநல பாதிக்கப்பட்டவங்க, பேய் பிடிச்சவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, இந்த செய்வன கோளாறு, இந்த கந்திஷ்டி ஓம்பல் அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த பெரியாயை வந்து நம்ம வணங்கிட்டு அந்த பெரியாய் இருபத்தி ஒரு சுத்து ஒன்பது சுத்துன்னு நம்ம வேண்டிட்டு அந்த இடத்துல கோரிக்கை வைக்கும் போது அந்த பெரியாயின்னு கூடிய தேவதை இந்த பேய்களுக்கு அதிகாரின்னு தான் பெரியாயின்னு சொல்லிட்டு பேரு. அந்த கோளாறு இருக்கிறவங்க அந்த பெரியாயை வணங்குறது ரொம்ப சிறப்பு. வேதாளம் சொல்லக்கூடிய தேவதை வந்து அதாவது ஆண் பெண் விஷயம், தகாத உறவை பிரிக்கிறது, எதிரி அடிக்கணும், இவங்களால எனக்கு ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறாங்க, நான் எத்தனை வாட்டி செய்வனை நான் எடுத்துட்டு வந்தாலும் திருப்பி திருப்பி எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னும் போது இந்த ஏவாள் தேவதையை வச்சு, இந்த வேதாள தேவதையை வச்சு நம்ம நினைக்கிற காரியத்தை சாதிக்கக்கூடிய விஷயம். இது நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யக்கூடியதுதான் சொல்லுவோம். இது கெட்டது செய்யறதுக்கு மட்டும்தான் அதிகமா பயன்படுத்த முடியும். இது வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கடல் கடந்து போகணும் அப்படின்றதுக்கு அதுக்கு வந்து கால் கிடையாது. இது பறந்து போகக்கூடிய ஒரு பறவை தேவதைன்ற மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஆதி காலத்துல இருக்கக்கூடிய ஒரு தேவதை. இப்போ வேதாளம்ன்றது அதிகமா எங்கேயும் கிடையாது. மாந்திரிக சாஸ்திரங்களை நிறைய நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் இந்த வேதாள பிரயோகம்ன்றது பண்ணுவாங்க. இந்த கடல் தாண்டி அனுப்புறதுக்காக இந்த மாதிரி ஏவல் தேவதைகளை வச்சு நம்ம பயன்படுத்தலாம்.
சகஜமாக ஒவ்வொரு உக்கிர தெய்வங்கள் பற்றியும் அந்த சிலைக்கான பின்னணி பற்றியும் விளக்கிக் கொண்டிருந்த தினேஷ் சுவாமியிடம் கருப்பசாமியை பற்றி கேட்டதும் கருப்பனை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தவரின் நடவடிக்கையில் சிறிது மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது.
நிறைய ஆலயத்தில் பார்க்கும்போது வாக்கு கேட்க போயிருப்பாங்க. எவ்வளோ பக்தர்கள் வந்து எவ்வளோ குறைகளுக்காக இந்த மாதிரி எனக்கு குறைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல கேட்க போறது மாந்திரிகத்துக்கு போக மாட்டாங்க. பிரச்சனைகள் உள்ளவங்க வந்து முதல்ல குறி கேட்கணும், அருள் வாக்கு கேட்கணும், ஒரு ச நல்லா சரியா ஒரு சாமியாரை பார்க்கணும், ஒரு தெய்வத்தை பார்த்துட்டு என்ன காரியம் நடந்திருக்கு, என்ன பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு போவாங்க. எல்லா கோவிலும் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்ல அவங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்க, ஏது பிரச்சனைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க கேட்டுதான் அவங்க வாக்கு சொல்ற மாதிரி இருக்கும். அவங்க வார்த்தைகளை சொல்லுவாங்க. இவங்க வந்து இதுக்கான பிரச்சனைகள் வந்து இதை தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு பரிகார பூஜைகள் மட்டும் தான் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது முதல்ல வந்த பிறகு ஒரு எலுமிச்சை கனி கொடுப்போம். அந்த எலுமிச்சை கனி பார்த்தீங்கன்னா நீங்க என்ன காரியத்துக்கு வந்திருக்கிறீங்களோ அதை நீங்க மனசார வேண்டிக்கணும். என்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்க மனசார வேண்டின பிறகு இந்த இடத்துல எப்பயுமே டோக்கன் சிஸ்டம்ன்றது எப்பயுமே கிடையாது. நூறு குறி வந்தாலும் சரி, ஐநூறு குறி வந்தாலும் சரி, இங்க அருள் வாக்கு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டிட்டு வச்ச கனியை அந்த கனியை எடுத்து தெய்வமா பார்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக வந்திருக்கிறாங்க, என்ன விஷயத்துக்காக வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தீர்வு கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா அது சங்கிலி கருப்பண்ண சுவாமின்னு சொல்லக்கூடிய அந்த கருப்பசாமியை தான் வாக்கு கொடுக்கறது. அந்த கருப்பசாமி கிட்ட பொறுத்த வரைக்கும் சொன்ன வாக்கு சொன்னபடி பளிச்சுதான் இந்த இடத்துல. எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, நாள்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, எந்த புகழ் ஏவல் பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொல்லைகளை வந்திருந்தாலும் சரி, அந்த கருப்பசாமி சொல்லக்கூடிய வாக்கு இந்த இடத்துல பலிதமாயிருக்கே தவிர அந்த இடத்துல தவறி போனதா சரித்திரன்றது கிடையாது. இந்த கருப்பசாமியை நம்ம வணங்கும் போது எந்த ஒரு பிரச்சனைகளா இருந்தாலும் நம்ம அதை சரி செய்துக்க முடியும். அவரை நம்பி வரும்போது பாத்தீங்கன்னா நினைக்கிற காரியத்தை ஜெயமாக்கி கொடுப்பாரு. இந்த கருப்பசாமியை வணங்கும் போது சொல்ற வாக்கு சொல்லபடி பலிக்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு அவர்கிட்ட ரொம்ப அதிகம்.
மீண்டும் கருப்பசாமி அவருள் இறங்க ஆரம்பிக்க எங்களது கேள்விகளை அத்துடன் முடித்துக் கொண்டோம். மக்களின் குறைகளுக்கும் நம் குழுவினரின் பல கேள்விகளுக்கும் விடை கிடைத்துவிட்ட நம்பிக்கையில் இந்த அமானுஷ்யம் நிறைந்த இடத்தை விட்டு விடை பெற்று வந்தோம்.